செல்வம் சேர, கடன் தீர, எல்லா வளமும் பலமும் கிடைக்க சொல்லுவாங்களே, ஆசீர்வதிப்பாங்கள பெரியவங்களாம், நல்லா இருப்பா, 16 செல்வங்களும் கிடைக்கட்டும். 16 செல்வங்களும் நினச்சிட்டு இருப்பாங்க, 16 குழந்தைகள் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படி கிடையாது. செல்வ வளங்களில் 16 வகையான செல்வ வளம் இருக்குது. ஆதி ரூபம் வரை, அந்தி வரை, ஆதி வரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரூபம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுடைய உயிராற்றலை கொண்டது. இந்த உயிராற்றலில் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. நம்ம போடுற மாலையாக இருக்கட்டும், போடுற அணிகலங்களாக இருக்கட்டும், கயிறை கட்டுற கயிறை கையில் வந்து கட்டுற கயிறாக இருக்கட்டும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யானையோட தும்பிக்கையோட பலமாக இருக்கும். இப்படி கடன் தீர்க்கும், பகையை விரட்டும், வாஸ்து தோஷத்தை நீக்கும் பலகரை அப்படின்னு சொல்லுவாங்க. பலகரைன்னா அத்தனை வகையான கரை தோஷத்துலேயும் சரி, அதில் வரக்கூடிய அமிர்த யோகம் அப்படிங்கிற கலசமாகவும் நம்ம வீட்டில் அமையக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி நிறைய பார்க்குறோம். தெய்வீக சிந்தனையோடு இன்றைக்கி என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, சங்கு வீட்டில் எப்படி சங்கு வைக்கிறோமோ அதேமாதிரி முத்து சங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த முத்து சங்கு அப்படி பார்த்திங்கன்னா ஒரு பிரமிட் டைப்பில் இருக்கும். பார்த்திங்கன்னா முனிவர்கள்லாம் பார்த்திங்கன்னா தலையில் அப்படியே பார்த்திங்கன்னா முடிச்சு போட்டு கடைசியில் போய் டவர் வச்சுருப்பாங்க. பிரமிடில் என்ன இயக்கம் இருக்கிறதோ, இயங்கி கொண்டிருக்குமோ சக்தி, இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை அழகாக கொடுக்கக்கூடிய விஷயம். இதை மருந்தாகவும் மகத்துவமாகவும் பயன்படுகிறது. இப்போ மகத்துவத்துக்குன்னு சொல்லப்போனால் கடன் தீர்க்கும். இந்த சங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு முத்து சங்கு எப்படி சார் இருக்கும், அது ஒன்றுமே இல்லை, அவ்வளோ அழகாக நிறைய வெரைட்டியில் கிடைக்கிது. ஆனால் ஒன்று பாருங்கள், இது கொஞ்சம் ரேர், பார்க்கவே பாருங்கள் ஒரு வீடம் வச்ச மாதிரி இருக்குது. இது ஒன்று பாருங்கள், அழகாக கோன், அதாவது மெக்ரோன் மாதிரி இருக்கும். நீங்கள் தூத்துக்குடியெலாம் பார்த்தீங்கன்னா மெக்ரோன் ஸ்வீட் ஒன்று இருக்கும், அதே மாதிரியே இருக்கும். அதாவது மெக்ரோன் நினச்சிடாதீங்க, இதுவும் ஒரு சங்கு தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி, பியூர் தண்ணியை நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு காலையில் என்ன பண்ணுவாங்க, குடிப்பாங்க. அதேமாதிரி ஸ்கின் டிசீஸ் கிளியர் ஆகிறதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணுவாங்க. ஃபேஷியலுக்கு மேலே பார்த்திங்கன்னா தண்ணியை பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ் ஆகும். ஆக இதை எடுக்க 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 பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நிறைய இந்த ஒயிட் பேச்சஸ் டிசீஸ் இருக்கு இல்லையா, வெண்குஷ்டம்ங்கிறது தீருது. ஸோ அப்போ என்ன ஆகும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு தண்ணி வச்சு இப்படி வச்சுருவாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி அந்த காலத்திலேயே செஞ்ச ஒரு அற்புதம் மருத்துவமாக மகத்துவமாக இதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள்லேருந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ கேஷ் பாக்ஸில் வைக்கிறீங்க, இல்லைனா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வியாபார ஸ்தலங்கள்லேயே உங்களுடைய எங்கெங்கே பக்கத்தில் வைக்க முடியும் வைக்கலாம். ஆக மொத்தத்தில் இதுலேருந்து வரக்கூடிய இது வந்து அவருக்கு இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய கடலெண்ணெய் கொடுத்த ஒரு வரம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். கொஞ்சம் நெட்லேயே நீங்கள் தேடினாலே கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையான கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் அப்படின்னா கூட உங்களுக்கு வரவழைச்சி தரப்படும். ஆனால் இதை பற்றி நான் சொல்லணுங்கிறது வந்து ஏன் நான் ஆசைப்பட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரமிடு, ஒரு காப்பர், ஒரு பிரமிடில் என்ன இயக்கம் இருக்கிறதோ அத்தனையோட 10 மடங்கு இயக்கம் இதில் இருக்கிறதா வந்து ரிசர்ச் சொல்லுது. ஸோ அப்போ என்ன ஆகும், நம்ம பூஜை ரூமில் வச்சோம்னாக்கா நம்ம நினைக்கிற காரியம் இது அட்லட் ஒரு விஷயம் என்னென்னாக்கா, உங்களுக்கு ஹார்ட் சக்கரை அப்படி வச்சு நீங்கள் நெஞ்சில் அப்படி கொஞ்சம் நேரம் நெஞ்சு குழி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூடிங்கனாக்கா இதுலேருந்து ஒரு சுழற்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு கண்ணோக்குன்னு சொல்லுவாங்க, கூர் பார்வை பயிற்சின்னு ஒன்று எந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதுமாரி இந்த கூர் இங்கே வந்து இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பவர் வந்து ஒரு புனல் மாதிரி இதுலேருந்து கூடக்கூடிய அந்த எனர்ஜியே வேறு. அதனால தான் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சு குடித்தா மருந்தாகவே மாறக்கூடிய ஒரு விஷயம். செல்லே ஒரு மிகப்பெரிய மருந்து. நைட்டு ஃபுல்லாக இருக்கிறதுனால அது மருந்தாக மாறுது. மகத்துவமாக அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டில் ஐஸ்வர்யம், மகாலட்சுமி கடாட்சம், இது எல்லாத்துமே வந்து இது வந்து பெருகுது. ஸோ கேஷ் பாக்ஸில் இதை இன்னொரு முறையிலையும் வைக்கலாமா. நல்ல சிவப்பு துணி எடுத்துக்கணும். அந்த சிவப்பு துணியில் பார்த்திங்கன்னா இந்த சங்கை வச்சு முடிச்சு போட்டுடுங்க. உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழங்கு மஞ்சள், சங்கு கிழங்கு மஞ்சள் வலம்புரிக்காய் சேர்த்து கூட வைக்கலாம். வலம் புரிவதால் வலம்புரிக்காய் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. அதில் வாங்கி ஒரு கைப்பிடி போட்டு அந்த மஞ்சள் துண்டோடு சேர்த்து கேஷ் பாக்ஸ்லேயோ உங்கள்கிட்ட பீரோவில் எங்கெங்கே சேரணுமோ இல்லை பூஜை அறையிலையோ எங்கே வச்சாலும் செல்வ வளம் பெருகும். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு முத்து சங்குன்னா வந்து தெரியாது, சங்குலேயே என்ன முத்து மாதிரி இருக்குமோ இல்லை முத்து இருக்குமோலாம் நினைப்பாங்க. இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரேராக பார்த்திங்கன்னா இந்த ஒரு அழகான டிசைன்ஸ்லேயும் கிடைக்கிது. ஸோ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ரேர் தான். ஸோ நம்ம தேடி பிடிச்சி வாங்குறதுனா வாங்கலாம். ஸோ உங்களுக்கு ரெண்டையுமே காமிக்கணுங்கிறதுக்காக நான் இதை காமிச்சிருக்கேன். ஸோ முத்து சங்குனா இப்படி தான் இருக்கும். ஸோ நமக்கு தேவையான விஷயங்கள், நமக்கு கடலெண்ணெய், இயற்கை பஞ்சபூதமாக இருக்கட்டும், நவகிரகமாக இருக்கட்டும், ஆட்சி திறன் நமக்குள்ளே இருக்கும். ஸோ பேச்சு திறன் வந்து பார்த்திங்கன்னா சொல்வாக்கு, அடுத்தது செல்வாக்கு. ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் உள்ளே வர தொடங்கினால் ஒரு மனிதன் வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்றுமுகமாக இருக்கும். ஸோ ஒரு பரமபத வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே ஒரு ஏணி ஏற்றுதா, அந்த பாம்பு கொத்தி கீழே இறக்கிறதுக்கு இந்த டெய்ல் ரெடியாக இருக்கும். ஸோ வெறும் ஏணியாகவே எல்லா நேரத்துலையும் கிடச்சிடாது, பாம்பும் கொத்தும் சறுக்கம் செய்யும். இந்த மாதிரி நேரங்களில் 100% இந்த மாதிரியான பரிகாரங்கள், இந்த சங்கு நம்மளுடைய எனர்ஜி வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்கா எப்பொழுதுமே காற்றலைகளில் அதோடைய பக்குவமும் பதமும் பதமாக இருக்கும். அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை வதம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்றலை இருக்குது பார்த்திங்களா, அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடியது தான் இந்த முத்து சங்கு. இது பெரிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். சங்கு வீட்டில் இருந்தால் நல்லது தான், அது பூஜை ரூமில் இருக்கும். ஆனால் முத்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முத்தான சொற்களால், இந்த முத்துன்னு பெரிய வார்த்தை பாருங்களேன், தொல்லை இருக்காது, துன்பம் இருக்காது, கடன் இருக்காது, சேர்க்கை இருக்கும். என்னென்ன சேர்க்கை இருக்கும்? பண சேர்க்கை இருக்கும், நல்ல மனிதர்கள் சேர்க்கை இருக்கும், அன்பான உறவுகள் சேர்க்கை இருக்கும், ஆக மொத்தத்தில் நல்ல வேலை சேர்க்கை இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு குழுமம், அன்பு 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 அன்புங்கிற விஷயத்தில் தான் சில பண்பு. சில பேர் ரொம்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்தோன்னா கோபமாக இருப்பாங்களே, அந்த மனப்பக்குவம், காற்றலையில் வரக்கூடிய வேக்னஸ், அந்த எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த முத்து சங்குக்கு உண்டு. ஸோ இது பக்கத்துலேயே இருக்குது, இதில் வச்சு தண்ணி வச்சு குடிக்கிறது மருத்துவமாக இருக்குது, நிறைய டிசீஸ் க்யூர் ஆகிருக்கு, அதுக்கு சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபும் இருக்குது. ஸோ இது நார்மலாகவே வைக்கலாமா சில பேர் கேட்குறாங்க. இல்லை பச்சரிசியில் கூட போட்டு வைக்கலாமான்னு கேட்குறாங்க. பச்சரிசி அப்படிங்கிறது வந்து பாருங்க மகா ரகசியம். ஒரு பவுலில் பச்சரிசி, அதுக்குள்ளே இந்த சங்கை கவுத்து வச்சாலும் சரி, நேராக கோன் மாதிரி வச்சாலும் சரி, மற்ற சங்கெலாம் நிமித்தி வச்சு அதில் தண்ணியும் அரிசியும் எப்பொழுதும் இருக்கணும். இந்த சங்குக்குள்ளே நீங்கள் ஃப்ரீயாகவே விட்டுடுங்க. ஆனால் ஒரு பச்சரிசிக்கு மேலே வச்சு இப்படி கோனில் அப்படி வைக்கலாம், கவுத்தும் வைக்கலாம், எந்த டேரெக்ஷன்லும் வைக்கலாம். ஏன்னா இது 360 டிகிரியில் வேலை செய்கிறதுனால இதுக்கு ஒரு பெரிய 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 விஷயம் உங்களுக்கு என்னென்னா, இது வீட்டில் இருந்தாலே நல்ல விஷயந்தான். முத்து சங்கு முத்தான ஒரு சங்காக தான் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும்.
ஆடை ஆபரணங்கள் வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா முத்து, பவளம், கோல்டு, சில்வர், டைமண்ட் அந்த சேர்க்கையில் இது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மிகப்பெரிய முத்து. இது வந்து சங்கில் தான் பார்த்திங்கன்னா ஒரு சிப்பியில் தான் ஒரு முத்து உருவாகும். அந்த முத்தே ஒரு சங்காக இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு உருண்டையாக இருக்கக்கூடியது பார்த்திங்கனாக்கா உருண்டு முத்தாகி ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக முத்தாக இருக்குது. இந்த முத்தே பார்த்திங்கன்னா ஒரு சங்காக மாறுச்சுன்னா முத்து சங்கு. இந்த முத்து சங்கு பார்த்திங்கனாலே மல்டி கலர்ஸில் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அது வந்து வாழ்க்கையும் அழகாக்கும் என்பதே ஒரு நிசப்தமான ஒரு உண்மை. வேணால் நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டியது தான் இந்த முத்து சங்கு. சரி, வாஸ்து கோளாறு மற்றபடி பார்த்திங்கனாக்கா உங்களுடைய வசதிக்கேற்ப அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சங்குலேருந்து பெருசு வரைக்கும் கிடைக்கிது. அதுமாதிரி வாங்கி வச்சுக்கலாம். படுக்கும் அறையில் வைக்கலாம், படிக்கும் அறையில் வைக்கலாம், பிஸ்னஸ் ஏரியாவில் வைக்கலாம். நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னாக்கா கார் டேஷ்போர்டில் மேக்ஸிமம் நான் சொல்லும்போது அந்த கார்னு யோசிப்பேன். நம்ம பயணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காரில் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து என்ன டிவைஸ் உள்ளே வைக்கலாம், இந்தமாதிரி சங்கு நிறைய சங்கு வைக்கலாம். அதுக்கு கார் ஃபுல்லாக சங்கு வேணாம், சின்னதாக சங்கு வைக்கலாம். அதுமாதிரி இந்த முத்து சங்கு வச்சிங்கனாக்கா அதில் வரக்கூடிய வைப்ரேஷன் எப்படியும் காம் அண்ட் கூல், அமைதியை ஏற்படுத்தும் மனிதனுடைய. அப்போது ஒரு ஓட்டுநராக இருக்கட்டும், உள்ள இருக்கவங்களும் ஒரு அமைதியாக ரிலாக்ஸாக இருந்தாலே போதும், அதுக்கும் தூங்கிடலாம் மாட்டாங்க, தெளிவான சிந்தனை இருக்கும். நிறைய பேர் ஒரு கார் டிவைஸ் ஒன்று நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தோம். நிறைய பேர் கேட்டாங்க, காமாக இருக்கும் அப்படின்னா தூங்கிட போகிறாங்க சார் அப்படின்னாங்க. தூங்கலாம் மாட்டாங்க, தெளிவான நோக்கம் இருக்கும். தூக்கம்ங்கிறது வேறு, தெளிவான ஒரு நோக்கம் வேறு. ஸோ சிந்தனையில் மிகப்பெரிய ஒரு அழகு இருக்க வேண்டும். அந்த அழகு தான் வாழ்க்கை அழகு. நமக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள், கடன் இல்லாத வாழ்க்கை, எதிரி இல்லாத வாழ்க்கை, நமக்கு சமமாக இருந்தாலே போதும். அள்ளி வாரி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைக்கான சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலே போதும், நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் முன்னோர்களுடைய கருத்து. அதனால தான் வாழ்க்கையில் நமக்கு இந்த சங்கு, அதுக்கான வாஸ்து சம்மந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து ஏன் பார்த்து பார்த்து நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க. நம்மளுடைய முன் தாத்தா பாட்டிகள் வந்து ஏன் சங்கு வீட்டில் வச்சுருந்தாங்க, அரிசியில் ஏன் போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அன்னலட்சுமிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் சார் எல்லாமே. அந்த நல்ல சாப்பாடு நமக்குள்ள கிடச்சிச்சின்னா மகிழ்ச்சி இருக்கும். நமக்கு தேவையான விஷயங்கள் அளவோடு கிடைச்சா மகிழ்ச்சி இருக்கும். நல்ல மனிதர்கள் கூட இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும். அத்தனையுமே இந்த முத்து சங்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் பூஜைகளையும் வைக்கலாம். நீங்கள் இந்த ஒரு பவுலில் தண்ணி வச்சு இந்த தண்ணிக்குள்ளேயும் இதை போட்டு வைக்கலாம். ஆக நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ஆக எந்த ரூபத்தில் வேணாலும் இதை வைக்கலாம். முத்து முத்தான ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் வந்து கொடுக்கும். அதுதான் அதிர்ஷ்டம்.